தலைவர் Rajinikanth அவர்கள் செய்த ஒரு காரியத்தால் manivannan அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. அவரை கட்டி பிடிச்சி தலைவர் வந்து அவருக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அந்த சம்பவம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதை வந்து manivannan அவர்களே ஒரு பத்திரிகை பேட்டியில் சொன்ன விஷயங்கள் தான். படையப்பா படத்தில் manivannan அவர்களும் நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது பற்றி manivannan என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அது ஏன்னு தெரில, நிறைய படங்களில் Rajini சார் வந்து எனக்கு ஒரு ரோல் நிச்சயமாக கொடுத்துட்றாரு. படையப்பா படத்தில் ஒரு சீனில் சிவாஜி சார், Rajini சார், லட்சுமி, சித்தாரா, சௌந்தர்யான்னு எல்லா ஆர்டிஸ்ட்டுகளும் இருக்கிறப்போ நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீளமாக வசனம் பேசணும். இவன் மட்டும் நீளமாக வசனம் பேசுவான், நாங்கள்லாம் இவன் மூஞ்சியை வேடிக்கை பார்த்துட்டு நிற்கணுமா அப்படின்னு சிவாஜி சாரே ஜாலியாக கிண்டல் அடித்தார். அந்த சீன் நடித்து முடிச்சுட்டு தனியாக போய் நான் அழுதுட்டேன். அதை பார்த்த Rajini சார் ரொம்ப ஷாக்காயிட்டார். என்ன மணி என்னாச்சு அப்படின்னு பதறி போய் கேட்டார். சிவாஜி Rajini முன்னாடியெல்லாம் நான் இவ்வளோ நீளமாக நடிக்கிற பாக்கியம் யாருக்கு கிடைக்கும், அதான் அழுதுட்டேன் அப்படின்னு சொன்னேன். உடனே Rajini சார் வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டாரு அப்படின்னு manivannan வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. தலைவரை பொறுத்தவரையும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருக்குமே தலைவர் ஏதோ ஒரு விதத்தில் உதவி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே சினிமாவில் வந்து முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் தலைவர் வந்து விரும்புகிறாங்க. அதனால தான் manivannan அவர்களுக்கு செய்தது மாதிரி இந்த விஷயங்களெல்லாம் தலைவரால் செய்ய முடியுது. தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.